காதலே என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ என் கண்ணிரண்டை கேட்கிறாய். சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தர போகிறாய்?
புதுசா பாக்குற மாதிரி இருக்கு எல்லாமே.
ரவீனா சூப்பரான ஒரு பாட்டு பாடி போட்டிருக்காங்க, காதலே என் காதலே அப்படின்னு சொல்லிட்டு. ரவீனா வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இந்த வீட்டை விட்டு போனாங்க. அண்ட் அவங்க 90 டேஸ் இருந்தது பெரிய விஷயம். நான்லாம் 2 வீக்ஸ் இருப்பேனா தாண்டுவேனா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னுடைய கேரக்டரை நீங்கள் வந்து சகிச்சிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then அவங்க லைவ் வர முடியாது இப்போதைக்கு. அவங்க இன்டர்வியூ கொடுத்த பிறகு தான் நிறைய விஷயங்கள் அவங்க ஓப்பனாகவும் பேச முடியும். அதனால் அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு கோட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே thanks, நான் இந்த வீட்டில் இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நீங்கள் சொன்ன அந்த இன்னொன்று தவறுகளை சுட்டி காட்டினதுக்கு நன்றி, நான் அதை திருத்தவும் முயற்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பெரிய விஷயம், எனக்கு பிக் பாஸ் வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து welcome பண்ணியிருக்காங்க. அவங்க பக்கத்தில் அந்த ஆன்ட்டி வந்திருந்தாங்களா பிக் பாஸ்க்குள்ளே, அந்த ஆன்ட்டியும் இருக்காங்க. ஆன்ட்டி வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்ல, மணி கூடலாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பிறகு ஒரு நாள் ஃபுல்லாக அமைதியாக இருந்துட்டு ரெண்டாவது நாள்லேருந்து மறுபடியும் பழைய மாதிரி இவங்க செல்லோ செல்லோன்னு 2 பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அதெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்றது தெரிய வரல, இன்டர்வியூவில் தான் தெரிய வரும். அவங்களோட இன்டர்வியூக்காக நம்ம வெயிட்டிங். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.